அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் தை மாதத்தினுடைய முதல் நாள் சூரிய சங்கிரமணம். ஒவ்வொரு மாதமும் நாம் இந்த சூரிய சங்கிரமணத்தை பற்றி சொல்லிகிட்ருக்கிறோம். இந்த நாளில் நாம் செய்கின்ற ஸ்நான தான ஜப ஓமங்கள் நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தை மாதத்திற்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு கேட்டால், ஆடி மாதத்தில் தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பமாகும், தை மாதத்தில் உத்தராயண புண்ணிய காலம் என்பது ஆரம்பமாகும். வெயிலினுடைய அந்த தீட்சணை என்பது இனி வருகின்ற காலங்களில் அதிகமாக இருக்கும். சூரிய பகவான் தன்னுடைய தேரை வடக்கு புறமாக நகர்த்தி கொண்டு பிரயாணம் செய்கின்ற ஒரு நாள். இந்த நாள் ரொம்பவே சிறப்பானது. இந்த நாளில் சத்திய நாராயணர் பூஜையும் செய்வாங்க. ரொம்ப நல்ல பலன்களை தரும். சூரிய பூஜைக்கு சிறப்பு வாய்ந்தது இந்த நாள். இந்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா புண்ணிய காலம் என்றே நமக்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த புண்ணிய காலத்தில் நல்ல நேரம் பார்த்து பொங்கல் வைப்பது, அந்த பொங்கல் பொங்குகின்ற அந்த ஒரு எந்த திசையை நோக்கி அது பொங்குகின்றதோ அந்த மாதிரி அந்த வருடம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி வைத்தார்கள். அது மட்டும் இல்லாமல் உழவர்கள் அந்த காலத்தில் இந்த மாதிரியான வேலைகள் இப்போ இருக்கக்கூடிய வேலைகள் கிடையாது. அப்போ விவசாயம்தான் பிரதானமாக இருந்தது. அதனால் விவசாயம் செய்து அதில் வருகின்ற தானியத்தை கொண்டு முதல்ல பொங்கல் செய்து இறைவனுக்கு, சூரிய பகவானுக்கு, யார் நமக்கு எதை கொடுத்தார்களோ அவர்களுக்கு அதை கொடுத்து நன்றி செலுத்தும் விதமாக இந்த பண்டிகை. அதனால தான் இதை உழவர்கள் திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அவருக்கு நாம் பொங்கல் செய்து நைவேத்தியம் வைப்பது ஒரு வழக்கம். இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து, அதாவது ஒவ்வொரு மாதத்திலேயும் வருகின்ற சங்கரமண காலத்தில் முன்னோர்களுக்கு நாம் தர்ப்பணத்தை செய்ய வேண்டும். அதாவது 96 தர்ப்பணம் தருகின்ற நாட்கள் ஒரு வருடத்தில் இருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதில் 12 அமாவாசைகள், 12 சங்கிரமணங்கள், இதை தவிர்த்து விதி பாதா யோகம், பாதார்த்த யோகம் இப்படி இருக்குது. இதெல்லாம் கணக்கு பண்ணினா ஒரு வருடத்தில் 96 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு 96 நாட்கள் நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்கின்ற நாளாக நமக்கு வகுத்து வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி மாதா மாதம் கொடுக்கல அப்படின்னாலும் இந்த உத்தராயண புண்ணிய காலம் மற்றும் தட்சிணாயன புண்ணிய காலத்தில் அவர்களை நினைத்து நாம் தர்ப்பணங்களை தரும்போது அவர்களுக்கு தாகசாந்தி ஏற்பட்டு மனம் குளிர்ந்தால் நம்முடைய குடும்பம் செழிக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களினுடைய வழி வழியாக அவர்கள் கடைபிடித்து நமக்கு சொன்ன ஒரு முறை இது. அதனால் நாம் இதை வந்து கடைபிடிக்கணும். இதில் முக்கியமானது என்ன அப்படின்னா வீட்டினுடைய வழக்கம் முக்கியமானது. அடுத்து பிராந்திய வழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்னவோ அதை வந்து கடைபிடிக்கணும். இது ரெண்டுத்திற்கு மேலே தான் இப்படி யூடியூபர்கள் சொல்கின்றதை வந்து நீங்கள் காதில் கேட்டு அதில் எது உங்களுக்கு வந்து இது செய்தால் நல்லது, நம்ம செய்யலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சி செய்யணும். முதல்ல நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அப்படின்னு கேட்டால் உங்களுடைய குல வழக்கம், உங்களுடைய வீட்டு வழக்கம், உங்களுடைய பிராந்திய வழக்கம், இதுதான் முக்கியமானது. உங்கள் வீட்டில் எப்படி செய்கிறாங்களோ அந்த மாதிரி செய்துக்கங்க. எக்ஸ்ட்ரா தகவல்கள் வந்து இங்கே நான் சொல்கிறேன். இந்த சங்கிரமண காலத்தில் தயிரை வந்து தானம் செய்வது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கு வந்து நிறைய கதைகள் இருக்குது. சுருக்கமாக நான் சொல்கிறேன். இந்த சங்கிரமணத்திற்கே ஒரு 5-6 வீடியோக்கள் போடலாம். ஆனால் அவ்வளவு தூரம் போகாமல் ஒரே ஒரு வீடியோ, இதற்கு உண்டான சிறப்புகள் சின்ன சின்னதாக நாம் பார்க்கலாம், அவ்வளோதான். இந்த சங்கராந்தி, அதாவது தைத்திருநாள், இந்த நாளில் தயிர் தானமாக தர வேண்டும். எப்படி கொடுக்கணும்? பேக்கெட்டை வாங்கி அப்படியே கொடுக்கறதா? அது கிடையாது. தயிர் வாங்கி ஒரு வெண்கல பாத்திரத்தில் வந்து அந்த தயிரை ஊற்றி தானமாக தருவது. நெய் வந்து வெண்கல பாத்திரத்தில் ஊற்றி அதை வந்து தக்ஷணம், அதாவது வெற்றிலை பாக்கு பழம் தக்ஷணை வச்சு தருவது. இப்படி முறைப்படி நாம் செய்யும்போது வீட்டில் ஐஸ்வர்யம் மேலோங்கும். தயிர் தானம் தருவதின் மூலமாக குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு என்பது உண்டாகும். அதனால் முடிந்தால் இந்த மாதிரியெல்லாம் செய்யுங்க. உங்களுடைய விருப்பம் போல செய்யுங்க. இந்த நாளுக்கு உண்டான சிறப்பு இந்த தயிர் தானம் தருவது அவ்வளவு ஒரு சிறப்பாக நமக்கு புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இதற்கு பெரிய விற்த்தாந்தம், பெரிய கதையே இருக்குது இந்த தயிர் தானம் கொடுக்கணும் அப்படின்னு. அடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அடுத்து வந்து சூரிய பகவானுக்கு சூரிய ஒளி படுகின்ற இடத்துல கோலத்தை போட்டு சூரியன் சந்திரன் வரைந்து ஒரு மனை வைத்து அதில் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு கோலம் போட்டு சாணத்தினால் பிள்ளையார் பிடித்து வைத்து அங்கு வந்து சூரிய அஷ்டோத்திரங்கள், சோடசநாமங்கள், சோடச உபச்சார பூஜைகள் எல்லாம் செய்து நாம் செய்ததை வந்து இந்த காலத்தில் குறிப்பாக என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தா பரங்கிக்காய் இருக்கு இல்லையா, இதை வச்சு ஒரு பொரியல், அடுத்து எல்லா காயும் போட்டு ஒரு சாம்பார், வடை பண்ணுவாங்க. வடை வந்து உளுத்தம் பருப்பு வடை தான் வந்து இங்கே பண்ணணும். ஏன்னா சூரிய பகவானுக்கு பற்கள் கிடையாது அப்படின்ற ஒரு கதை இருக்குது. அதற்கு காரணமும் உண்டு. பற்கள் இருந்தது, ஆனால் அவருடைய பற்கள் எல்லாம் விழுந்து விட்டது. அதற்கு ஒரு கதை உண்டு. அதனால் அந்த அந்த கதையை அப்புறம் நாம் பார்க்கலாம். உளுத்தம் வடை செய்து வைக்கணும், பொங்கல் செஞ்சு வைக்கணும். இப்படி எல்லாத்தையும் செய்து சூரிய பூஜையை செய்து சூரிய பகவானுக்கு தூப தீப ஹாரதி எல்லாம் நாம் காட்ட வேண்டும். சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த ஒரு பொரியல் செய்யணும். இப்படி ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. அந்த மாதிரி செய்யணும். சூரிய பகவானை இந்த நாளில் நாம் வணங்கும் போது ஆரோக்கியம் பாஸ்கராதித்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஆரோக்கியம் யார் கையில் இருக்கா? அந்த பாஸ்கரன் கையில் இருக்கா. அதனால் அவரை வந்து நாம் வழிபாடு செய்யணும். ஞாயிற்றுக்கிழமைகளில் சங்கிரமண காலங்களில் சூரிய பகவான் வழிபாடு சிறந்தது. ஞாயிற்றுக்கிழமை சப்தமி வரும்போது இந்த மாதிரி நாட்கள். அதனால் இந்த மாதிரியான நாட்களில் சூரிய வழிபாடு செய்வது, அவருடைய அஷ்டோத்திரம் சொல்லி சிகப்பு மலர்கள் அல்லது வீட்டில் என்ன மலர்கள் இருக்கோ அதை கொண்டு நாளைய தினம் அர்ச்சனை செய்வது. இப்படி செய்யும்போது சூரிய பகவானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி எல்லாரும் போகியை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நாளைய தினம் பொங்கல், பெரும் பொங்கல், தைப்பொங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவருக்குமே இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாளைய மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல், அதற்கு மறுநாள் வந்து காணும் பொங்கல். இப்படி ஒரு 4 நாட்கள் ஒரு பெரும் பண்டிகையாக கொண்டாடுகின்ற ஒரு வழக்கம், வழி வழியாக வருகின்ற ஒரு பண்டிகை. இந்த பண்டிகையை வந்து நம்மால் முடிந்த அளவு நாம் நல்லபடியாக சூரிய பகவானை வழிபாடு செய்யும்போது அவருடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்குது. எந்த நேரத்தில் பொங்கல் வைத்தால் சிறந்தது அப்படின்னு பார்த்தா, நாளைய தினம் காலையில், அதாவது 15ஆம் தேதி ஜனவரி மாதம் காலையில் வந்து 9லேருந்து 10, 10லேருந்து 11, இந்த நேரம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த நேரத்தில் வந்து பொங்கல் வைப்பது ரொம்பவே சிறப்பானது. இந்த நேரம் ரொம்பவே அற்புதமான ஒரு நேரமாக இருக்குது. அதனால் இந்த நேரத்தில் எல்லாரும் பொங்கல் வைங்க. எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.